வானங்கள் உம் மகிமையைச் சொல்லிடும், வையகமோ உம் படைப்பினைக் கூறிடும். சொற்களே தேவையில்லை, அவை சாட்சிகளாகின்றன. தேவனே, உமது மகிமை எங்கும் நிறைந்துள்ளதே. வானங்கள் உம் மகிமையைச் சொல்லிடும், வையகமோ உம் படைப்பினைக் கூறிடும். சொற்களே தேவையில்லை, அவை சாட்சிகளாகின்றன. தேவனே, உமது மகிமை எங்கும் நிறைந்துள்ளதே. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், மகிமை தேவனை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், மகிமை தேவனை ஆராதிப்பேன். எம்மை உயிர்ப்பிக்கும் கர்த்தரின் வேதம் குறையில்லாததே. பேதையர் எம்மையும் ஞானியாக்கிடும் அதிசயம் உள்ளதே. தூய்மையானதும் கண்களைத் தெளிவிக்கும் தேவனின் கற்பனை. செம்மையானதும் சந்தோஷம் தருவதும் தேவனின் நியாயமே. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், மகிமை தேவனை ஆராதிப்பேன். கர்த்தர் உமக்கே பயப்படுவேன், அது சுத்தமானதே. உமது நீதியை உண்மையானது நிலைத்து நிற்குமே. உமது வார்த்தை பயனுள்ளது, அதையே பற்றிக் கொள்வேன். அது பொன்னை விடவும் விரும்பத்தக்கது, தேனிலும் இனியது.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். மகிமை தேவனை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். மகிமை தேவனை ஆராதிப்பேன். வானங்கள் உம் மகிமையைச் சொல்லிடும், வையகமோ உம் படைப்பினை கூறிடும். சொற்களே தேவையில்லை, அவை சாட்சியாகின்றன. தேவனே, உமது மகிமை எங்கும் நிறைந்துள்ளதே. ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன். மகிமை தேவனை ஆராதிப்பேன்.